விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் கிட்டத்தட்ட பாதி கிணறை தாண்டி விட்டது எங்கள் தொகுதிக்கு ஒரு இடைத்தேர்தல் வராதான்னு சொல்லி தமிழ்நாட்டுடைய ஒவ்வொரு தொகுதி மக்களும் ஆசைப்படுற அளவுக்கு ஒரு தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது தென்காசியிலேருந்து கூப்பிட்டு மாப்பிள்ள நம்ம ஊருக்கும் எப்போ எப்போ டேய் இங்கப்பா வரும் வராமலா போயிடும் அந்த அந்த பகவானுக்கு இருந்தா தென்காசிக்கு ஒரு இடைத்தேர்தல் வராதா சிறுமி ஒரு இடைத்தேர்தல் வராதா தூத்துக்குடிக்கு இடத்த வராதா எங்க அண்ணன் ஹிமாயனுக்கு ரொம்ப ஆசை காடுகள்ல ரொம்ப லைக் பண்ணுவாப்புல அந்த ஃபாரஸ்ட் லைக் பண்ணுவாப்ல தம்பி நீலகிரியில நல்ல மனுஷனே அவரு நீலகிரியில என் வெயில்லேயே அழிஞ்சழிஞ்சு ரொம்ப டயர்டா இருக்கு அண்ணன் களைஞ்சியத்துக்கு ரொம்ப டயர்டா பன்னெண்டு நாளா உண்மையில களைஞ்சி பேசும்போது எனக்கு பேய் பிடிச்ச மாதிரி இருக்கு பன்னெண்டு நாளா மனுஷன் பன்னெண்டு மணி நேரம் பேசிட்டு இருக்காருங்க அவருக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்கணும்ல கொடை இந்த பழனியில ஒரு இடத்துல வந்தா அவருக்கு அது மாதிரி எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க ஏன்னா ஒரு ஓட்டுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தா யாருக்கு தான் ஆசை வராது திருச்சி மேற்கு தொகுதியில் ஒரு இடைத்தேர்வு வராதா கிழக்கு தொகுதியில் ஒரு இடைத்தேர்வு வராதா எங்க அண்ணன் தொகுதியில் ஒரு இடைத்தேர்வு வராது அண்ணன் வீட்டில் இருந்து சாப்பிட்டு சமைச்சிட்டு இருக்கலாம் சென்னையில் வராதா அப்படின்னு எல்லாரும் ஆசைப்படுற அளவுக்கு ஒருத்தனாடா ரொம்ப ரொம்ப லைக் பண்றீங்க நீங்க டூ மச்சா போயிட்டு இருக்கீங்க ஒருத்தர் நாடி ஒரு எவ்வளவு லிஸ்ட் போயிட்டு இருக்கு பாருங்க வரும் ஒன்னு ஒன்னு வர முடியும் ஒரே அடியா போக முடியுமா அப்ப பாக்கெட்டு தான் உங்களுக்கு வரணும்னா ஒரே பாக்கெட்டு தான் வேற இல்லை நம்ம இந்த நம்ம அண்ணன் விக்ரம் இருக்காருல தூள் நம்ம அண்ணன் விக்ரம் தாமரை குளம் ஒரு ஊர்ல சாக்கடை தண்ணி வந்து ஊருக்குள்ள புகுந்துடும் அந்த மக்கள் சாக்கடை தண்ணியை குடிப்பான் அமைச்சர்ட்ட புகார் கொடுப்பாரு அமைச்சர் மந்திரிட்ட புகார் கொடுப்பாரு எம்எல்ஏ புகார் கொடுப்பாரு நடவடிக்கை எடுக்க மாட்டான் என்ன பண்ணுவாரு அமைச்சர்கள் உண்ணாவிரத இருக்கும் போது அந்த உண்ணாவிரத்தை சாக்கடை தண்ணியை கலந்து விட்டுவாரு எல்லா பேருக்கும் வாந்தி பேதி பிச்சுக்கும் இப்போ நம்ம என்ன செய்யறோம்னா நான் எங்க அண்ணன் தேவா தலைமையில ஒரு டீம் போட்டு சட்டசபையில வாட்டர் டேங்க்ல ஒரு பத்து பாக்கெட்டை ஊத்துலாம் இருக்கோம்

நீ ஐடி ரைடு விட்டு ஆட்சியை கலச்சிரும் தெரியும் என் தெய்வமே பேசுவனா டேய் ஐடி இடிக்கலாம் பயப்பட மாட்டேன்னு பேசிக்கிட்டு இருக்காரா இவங்க ஒரு ஆபீஸ் 200 ஆபீஸ் பொன்முடி வீட்டுக்கு ரைடு விட்ட மாதிரி என் மகன் ஜெபரிஸ் என் மகன் உதிரி வீட்டுக்கு மருமகன் சபரிஸ் வீட்டுக்கு ரைடு விட்டன் வையே கால்ல விழுந்துறேன் என் தெய்வமே என் கடவுளே இவங்க டேய் சபரிஸ்ன தொட்டா அப்புறம் நாடக்கறதே வேறன்னு பேசிக்கிட்டு இருக்காரா இவங்க உனக்காக உன் அத்தா அனித உன் அத்தா அதானிக்காக விழிங்க துறைமுகத்துக்கு கல்லையெல்லாம் வெட்டி அனுப்பினேன் என் கடவுளே என் தெய்வமே அதை கூட பார்க்காம செந்தில் பாலாஜி படிச்சு உள்ள போட்டிருக்கியே உனக்கு பாசம் இருக்கா என் தெய்வமேனு இங்க உனக்கு பிடிக்கிறதுக்காக நீ கேட்ட மக்கள் விவசாய நிலத்தை தரமாட்டான்னு பரந்தூர்ல ஐயாயிரத்தி ஏழ்நூறு ஏக்கர் நிலத்தை அப்படியே கேட்கு மாதிரி வெட்டி கொடுக்க காத்திருக்கேன் என் கடவுளே என் தெய்வமே என் தங்கமே அதை விட்டு இப்படி என்னை சந்தை சந்தா பிடிக்கிறியே தெய்வம் வேணும் அங்கே பேசிக்கிட்டு இருக்கிறது ஏதோ மோடி கேட்டிருக்காரு ஏதோ சனாதனம்னு பேசுனீங்களாமே சனாதன ஒழிப்பு நீங்களா ஐயோ சனாதனம்னு எங்கே பேசணும் சமாதானம் தானே பேசிக்கிட்டு இருந்தோம் இங்க ஏதோ நீட்ட ஒழிப்பம்னு சொல்லுவீங்க ஐயோ அதெல்லாம் அந்த ஆட்சியில் உனக்கு கருப்பு கூட பிடிக்காது வெள்ள கூட பிடிக்கும் போதே என் பாசத்தை தெரியலையா ஐ லவ் யூ என் கடவுளேன்னு அங்கே ரெண்டு பேரும் டீலிங்க இங்க வந்து செங்கலை காட்டுறது

நாற்பது ஒலியும் வென்று உள்ள போய் மரியாதைக்குரிய எங்களுடைய அங்கிள் இருக்காப்ல அங்கிள் யாரு கலாநிதி அங்கிள் ஏன் மேல அவங்களுக்கு ரொம்ப லவ் அவங்க அவருக்கும் தயாநிதிக்கும் லவ் விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சாப்ல அன்னைக்கு விஜய் படத்தை குட்டியோண்டு போட்டு ஏன் படத்தை பெருசா போட்டு அதுவும் நானும் எங்க அண்ணன் எடுத்து போட்டாலே பெஸ்ட் போட்டா தோள் தோல் மேல போட்டு அண்ணன் இருக்கிற மாதிரி போட்டு முழு பக்கத்துக்கு தமிழ்நாடு முழுமைக்கும் விளம்பரம் சாட்டை துறைமுக வீட்டில் என்னையே ரைடு கட்சியை உடைக்கும் சாட்டை சாட்டைக்கு கோடி கோடியாக கொட்டுகிறது பணம் ஆடங்

அவர் அவரை யாராலையும் இயக்க முடியாது அவன் இனத்தை இயக்க வந்தவன் யாராலும் இயக்க முடியாது அவரை இயக்குவது யார் இங்க என்ன தோணுதோ அதை பேசுவார் இங்க என்ன தோணுதோ அதை செய்வார் எவனாலையும் இயக்க முடியாது பக்கத்துல உட்கார்ந்தான் தெரியும் நான் உண்மையிலே தமிழ்நாட்டுடைய அதிகாரிகள் ஐபிஎஸ் ஐஏஎஸ் பிஏஓ தாசில்தார் ஆர்ஐ பிடிஓ எல்லாத்தையும் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன் ரிட்டையர்ட் ஆனவன் பொழைச்சிட்ட நீ தப்பிச்சிட்ட நீ ரிட்டையர்ட் ஆகாதவருக்கு

இதா இவருக்கு எப்படி எப்படியாவது மறந்துடுவாருன்னு நினைச்சா அப்படி மூளை கிடையாது ஆயிரத்தி முன்னூறு கிராம் எல்லாருக்கும் ஒர்க் ஆகுது அங்க ஒர்க் ஆகுது பல சேனல்கள்ல ஒர்க் ஆகுது புரிஞ்சிக்க இங்க இங்க வாங்குறதுல இப்படியே வாங்கிட்டு போயிரு அப்போ அப்படி ஒரு தலைவன் இல்ல காமராஜர் ஆட்சி நல்லா ஆச்சுன்னா காமராஜர் ஆட்சி நல்லாச்சு எப்படி இருந்தது அவன் அந்த மக்கள்ல இருந்து வந்தவன் மக்கள்ல இருந்து வந்தவன் அவர் விவசாயியின் மகன் எங்க அண்ணன் சொல்லுவாரு டேய் ஒரு நாட்டு ஒரு ஒரு குடிமகன் மகன் ஒரு விவசாயி மகன் ஒரு மண்பான செய்கிற மகன் ஒரு நாவிதர் மகன் ஒரு மூட்டத்துக்குற மகன் ஆட்சி போனா ஆட்சி நல்லாட்சியா இருக்கும் இப்ப யார் மகன்ட்டு ஆட்சி போயிருக்கு கருணாநிதி மகன் ஆட்சி போயிருக்கு எப்படி இருக்கும் நல்லாட்சி கிடைக்கும் எந்த நோக்கமும் தலைமை போயிருக்கு அப்போ ஒரு நோக்கம் உள்ள தலைமை ஒரு கனவு உள்ள தலைமை ஒரு விஷன் உள்ள தலைமை வேண்டும் என்றால் இந்த இந்த திருமாம் திருவாமுத்தூர் என்பது திரு ஆமத்தூர் திருவாமத்தூர் என்பது திருவாமத்தூராக மாறியிருக்கிறது இந்த இது வந்து தேவாரம் பாடல் பாடப்பட்ட தளம் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான அந்த அந்த ஈஸ்வரனும் அபிராமியும் அமைந்திருக்கிற இந்த கோவிலுக்கு ஈஸ்வரனுக்கும் அபிராமிக்கும் சக்தி இந்த மண்ணையும் மக்களையும் உயிராக நேசிக்கிற இந்த பிள்ளைகளை ஒரு நாள் வெல்ல வைப்பார்கள் எல்லாரும் மக்கள் நினைச்சிட்டு இருக்காங்க நாம்துக்கு மக்கள் ஓட்டு போட மாட்டான் இல்ல நாம்திக்கு இந்த தேர்தலில் விழுந்த வாக்கு பதினஞ்சு விழுக்காடு பதினஞ்சு விழுக்காடு மக்கள் வாக்கு செல்தை தயாரிக்க எந்த மக்கள் உண்மையை நேர்மையை நேசிக்கக்கூடிய மக்கள் ஓட்டுக்கு ஒத்தர் ரூபா காசு கொடுக்காம ஒரு கூட்டத்துக்கு ஒத்தர் ரூபா காசு கொடுக்காம இப்படி இளைஞர் படையை எந்த கட்சியால் கூட்டச்சூழனை பார்ப்போம் இதே திருவாமுத்தூரில் இதே திருவாமுத்தூரில் நாங்கள் போயிடுறோம் எங்கள் அண்ணன் கோயிலார் நாளைக்கு நீ ஸ்டாலினை கூட்டு வா உங்கள் சின்னவர் ஒதுனி ஸ்டாலில் கூட்டு வா இல்லை பொன்முடியை கூட்டு வா

நாம் தமிழ் கட்சிக்கான ஒரு அடித்தளமாக நிச்சயமாக அமையும் போட்டியிலிருந்து சித்தப்பு விலகிருச்சு சித்தப்பு விலகிறதுக்கான காரணம் என்ன தெரியும்ல பயந்து கொண்டு விலகினாங்கன்னு அவங்க சொல்லலாம் ஆனா உண்மையான விலகினதுக்கான காரணம் நீ என்ன தானடா அடிச்சு என் பிள்ளைங்க வரான்டா என் பிள்ளைங்க வர்றேன் நான் உண்மையில நான் கூட நம்பல என்ன அண்ணன் போய் அதிமுக ஆதரவு கேட்குத அண்ணன் தேமுதிக போய் ஆதரவு கேட்குத நம்ம தான் திராவிட கட்சியோட கூட்டணி இல்லையாச்சு பிரபாகரன் பிள்ளையுடைய கணக்கு எப்போதும் தப்பாது அதிமுகவுடைய கிளைச்சல சொல்றான் எங்களுடைய அம்மாவை சிறைக்கு அனுப்பி எங்கள் கட்சியை உடைத்த அந்த திமுகவை வீழ்த்த சரியான தலைவன் செந்தமன் சீமான் தான் எங்க ஓட்டு மைக்கு தான் ரெட்டலைக்கு குத்திய கைகள் முதல் முறையாக மைக்கு குத்த போகிறது இதுவரைக்கும் அதிமுகவுக்கு வேலை செய்த பல பேர் சொல்லுவாங்க பூத்தி ஏஜென்ட்லாம் இல்லைன்னு கவலைப்படாதீங்க நாங்களே பூத்தி ஏஜெண்டா உங்களுக்கு உட்காடுறோம் இதுவரைக்கும் அதிமுக உட்கார்ந்தோம் உங்களுக்கு உட்காடுறாங்களா அப்படி ஒரு ஒரு மாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது கிரவுண்ட் லெவல்ல இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் நாம் கட்சியுடைய வரலாற்றில் முக்கியமான தேர்தலாக நிச்சயம் அமையும் நன்றி வணக்கம் நாம் தமிழர் அடுத்ததாக ஆதி தமிழர் விடுதலை இயக்க பொதுச் செயலாளர் அண்ணன் வினோத் அவர்கள் கட்சியில்